ஸோ இந்த புண்ணாக்கு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல தகடு தகடாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த புண்ணாக்கில் வந்து புரத சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த புண்ணாக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஸோ இந்த ஒவ்வொரு புண்ணாக்கையும் ஒரு வெசில்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ புண்ணாக்கையும் இது பண்ணிவிட்டு அது வந்து ஓரளவு முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். ஸோ அந்த மாதிரி ஓரளவு அது முழுகிற அளவுக்கு தண்ணி நம்ம ஊற்றுனோன்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று, இந்த பாத்திரம், இந்த வெசில்ஸ் எல்லாமே எப்போவுமே நல்லா நீட்டாக ஹைஜீனிக்காக வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா நம்ம கோழிகளுக்கு வந்து டிசீஸ் எதுவும் வராமல் இருக்கணும், ரொம்ப பாதுகாப்பாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும். நான் என்ன பண்ணுவேன், இந்த புண்ணாக்கை வந்து கிலோ கணக்கில் வாங்கிடுவேன். வாங்கிட்டு இந்த மாதிரி என்ன பண்ணிடுவேன், ஃபுல்லாக டம்ப் பண்ணி வச்சிருவேன். வச்சுட்டு வீக்லி ட்வைஸு இல்லைன்னா த்ரைஸு, மூணு தடவையாவது இல்லை ரெண்டு தடவை, மினிமம் ரெண்டு தடவை போதும். ஏன்னா அதுக்கு ரொம்ப கொழுப்பு இதாகிடக்கூடாதுல்ல. ஸோ அதனால ரெண்டு தடவை என்ன பண்ணுவேன், ஒன்று இந்த சாதத்தில் இதை விரவி வைப்பேன். இல்லைன்னா நம்ம எப்பவும் சாப்பாடு போடுவோம்ல, இந்த கம்பு, சோளம், கேழ்வரகு, மக்காச்சோளம், ஸோ அந்த மாதிரி போடுறோம்ல, ஒரு ஏழு இது எல்லாம் திரிச்சு வச்சிருக்கேன்ல. ஸோ அந்த மாதிரி இதில் இதை நல்லா விரவி வைப்போம். கிட்டத்தட்ட ஒரு 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ்க்கு குறையாம இதை நல்லா ஊற வச்சிருங்க. இங்கே பாருங்க, ஒரு 5 ஹவர்ஸ் கழிச்சு. ஸோ இங்கே பாருங்க, 5 ஹவர்ஸ் கழிச்சு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ 5 ஹவர்ஸ் கழிச்சு ஃபுல்லாக பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இந்தா பாருங்க, இதில் என்ன பண்ணணும், கொஞ்சம் தண்ணியை மிக்ஸ் பண்ணிட்டு இது பண்ணணும். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப கோழி விரும்பி சாப்பிடும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.